ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வெங்கடாபுரம் ஊராட்சியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீசன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று கிராமத்தின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து பேசிய அவர், முதல்வர் உத்தரவின்படி குடிசையில்லா தமிழ்நாடு என்ற நிலையினை அடைய கலைஞரின் கனவு இல்ல திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பட்டா இருந்தும் வசிக்க வீடு இல்லாதவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வரும் நிதியாண்டில் வீடு ஒதுக்கீடு செய்யப்படும். சொந்தமாக பட்டா ஏதும் இல்லாத நபர்களுக்கு தனி பட்டா வழங்கப்பட்டு வீடு கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பேசினார். அதேபோல் இப்பகுதியில் வசிக்கக்கூடிய தங்களது பிள்ளைகளை நன்கு படிக்க வைக்க வேண்டும் எனவும், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிகளவிலான தொழிற்சாலைகள் வர உள்ளன. இதன் மூலம் அதிகளவில் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். படித்த இளைஞர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆகவே கட்டாயம் தங்களது பிள்ளைகளை உயர்கல்வி வரையில் படிக்க வையுங்கள் என்றார். இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற சமத்துவ விருந்து நிகழ்ச்சியில் பொதுமக்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். இதில் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சிக்குட்பட்ட தனியார் கல்லூரி மற்றும் நிறுவனங்கள் அருகே உள்ள கால்வாய்களில் நகராட்சியின் கழிவுநீர் வரும் பாதையை பார்வையிட்டு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆய்வு செய்தார். தொடர்ந்து பாலாற்றில் கழிவுநீர் நேரடியாக கலக்காமல் கழிவுநீரை முறையாக சுத்திகரித்து கசடு மற்றும் தீங்கு இல்லாத நீரை பாலாற்றில் விடும் வகையில் சுத்திகரிப்பு நிலையம் கட்டமைப்பது குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். சுத்திகரிப்பு நிலையம் கட்டமைக்கவும் கழிவு நீரை அந்த நிலையத்திற்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான நீர்வள துறையின் இடங்களை ஆய்வு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் பாலாற்றின் கரையோர எல்லைகள் தெரியும் வகையில் கற்களை பதிக்க வட்டாட்சியருக்கு அறிவுறுத்தினார். பாலாற்றின் ஓரத்தில் உள்ள நகராட்சிகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் நேரடியாக பாலாற்றங்கரில் கலக்காமல் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுப்பி சுத்தம் செய்த பின் பாதுகாப்பான முறையில் கலப்பதற்கான நடவடிக்கை எடுக்க நகராட்சி ஆணையாளர்களுக்கு மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் இணைந்து இதற்கான திட்டத்தினை செயல் வடிவத்தில் மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆட்சியர் சந்திரகலா அறிவுறுத்தினார். தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் மட்டுமல்லாமல் இலங்கை தமிழர்கள் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர்களின் நலனை பாதுகாத்திடவும் சிறப்பு திட்டங்கள் மூலம் தமிழக அரசு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அயலக தமிழர்களின் கலாச்சார உறவுகளை மேம்படுத்துவதின் ஒரு பகுதியாக வேர்களை தேடி திட்டத்தில் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை வாயிலாக Australia, Fiji, Indonesia, Mauritius, Malaysia, தென்னாப்பிரிக்கா, மியான்மர், கனடா, இலங்கை மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட பதிமூணு நாடுகளைச் சேர்ந்த சுமார் நூறு அயலக தமிழ் இளைஞர்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டிலுள்ள ஆற்காடு கோட்டையை பார்வையிட்டனர். வெளிநாட்டில் வாழும் பதினெட்டு முதல் முப்பது வயது வரையிலான தமிழ் இளைஞர்களை தமிழக அரசு செலவில் தமிழகத்திற்கு வரவழைத்து தமிழர்களின் பெருமையை அறியவும் விதமாக இந்த பண்பாட்டு பயண திட்டம் உதவுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள தக்கோலம் பகுதியில் மத்திய அரசின் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் ராஜாத்திய சோழனின் மத்திய தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி மையம் செயல்பட்டு வருகிறது. நம் நாட்டின் பாதுகாப்புக்கு வலு சேர்க்கும் வகையில் நாடு முழுவதும் தகுதியான ஆண் மற்றும் பெண் வீரர்களை தேர்வு செய்யப்பட்டு கடுமையான பயிற்சி வழங்குவதுடன் நாட்டின் முக்கிய இடங்களான விமான நிலையங்கள், துறைமுகங்கள், உயர்நீதிமன்றங்கள், அணுமின் நிலையங்கள், விஐபி மண்டலங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். தற்பொழுது இந்த பயிற்சி தளத்தில் ஆயிரத்தி ஐநூறு பெண் காவலர்கள் மற்றும் ஐநூறு ஆண் காவலர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்த பயிற்சியின் நிறைவு விழா மத்திய தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி பள்ளி முதல்வர் டிஐஜி சரோஜ்காந்த் மாலிக் தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது பயிற்சி முடித்த பெண் காவலர்கள் பயிற்சியின் போது கற்றுத்தரப்பட்ட தற்காப்பு யுக்திகளை மிடுக்கான பாணியில் நடத்தி காட்டினர்.